பதிமூன்று வருடங்களுக்கு பின்னால் வந்திருக்கிறது வெள்ளம். காரைதீவு தாண்டது என்ற வாழ்க்கையில நான் கண்டது கிடையாது. அக்கரைப்பற்றில் எத்தனை அகதிகள், அட்டாளச்சேனை, ஒலுவில், பாலமுனை, ஓட்டமாவடி வரைக்கும் எத்தனையோ மக்கள் பாடசாலைகளில் இருக்கிறார்கள். ஏன் ரெண்டு நாள் மழையை காணல? ரெண்டு நாள் அல்லாஹ் மழையை நிப்பாட்டி வைத்திருக்கிறான். ரெண்டு நாளும் அதே போல் மழை பெய்திருந்தால் இன்றைக்கு இந்த பள்ளிவாசலில் ஜும்மா நடந்திருக்குமா? கண்ட்ரோல் அவன் கையில. எதற்காக இந்த மழை? நாம அல்லாஹ்வை விளங்குறதுக்காக. அல்லாஹ் சொல்கிறான், யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாய், என்னை விளங்கு முதலாவது. நான் எப்படி சக்தி உள்ளவன் என்பதை விளங்கு, எனக்கு பயப்படு, எனக்கு கட்டுப்படு. சகோதரர்களே, இவ்வளவு அனர்த்தங்கள் வந்தும் இன்னும் தொழுகையாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை.